ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளே ஸ்டேஷனை நான் பல்லாவரம் சந்தையில் வெறும் முந்நூறுபாக்கு வாங்கி இதில் இருக்கிற டிஃபெக்ட்ஸை ஃபிக்ஸ் பண்ணி இந்த பிளே ஸ்டேஷனை வந்து பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் பண்ண வச்சுருக்கேன். அந்த வீடியோவை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி பல்லாவரம் சந்தையில் ஒரு சப்வூஃபரும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி அதை வந்து ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணி அதை வந்து ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை வந்து பார்க்காதவங்க அந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த பிளே ஸ்டேஷனில் என்ன டிஃபெக்ட்ஸ் இருக்குது சொல்லிட்டு இதை பார்த்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண பார்க்கலாம். இந்த பிளே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணால் சுத்தமாக பவரே ஆன் ஆகலை. ஃபஸ்ட்டு வந்து இந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். நம்ம வந்து அந்த புஷ் பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே க்ரீன் கலரில் மாறிட்டு ஒரு பீப் சவுண்டு கூட வரும். ஸோ சுத்தமாக இது வந்து ஆன் ஆகலை. ஸோ இதை நம்ம வந்து டிஸ்மேண்டில் பண்ணி உள்ளே என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்து இது வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் டைம் ஃபுல்லாக சர்வீஸும் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நமக்கு தேவையான நம்ம ஸ்க்ரூ டிரைவர் கிட்ட வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் இருக்கிற இந்த நாச்சு தான் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும். அந்த பிளே ஸ்டேஷனில் பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஹார்ட் டிஸ்க்கு உண்டான ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற ஹார்ட் டிஸ்க் வந்து வெளியில் வந்துடும். ஹார்ட் டிஸ்க்கை கைட்டி வெளியில் வச்சுருக்கேன் தனியாக. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி இருக்கிற அந்த பிளாக் கலரில் இருக்கிற ஃப்ளவர் ஸ்க்ரூ டிரைவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ளவர் பிட்டு போட்டு அந்த ஸ்க்ரூவெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும். பார்த்து கைட்டுங்க, ஏன்னா வந்து அந்த நாப் வந்து உடஞ்சிச்சுன்னா கைட்ட முடியாது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த ஃப்ரண்ட் ஃபேஸிங் ஓப்பன் பண்ணிங்கன்னா இவ்வளோ டஸ்ட்டு இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணணும். ஸோ க்ளீன் பண்ணி இந்த அளவுக்கு பளபளன்னு ஆக்கியாச்சு. ஸோ இங்கே வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற ஸ்க்ரூஸ்லாம் வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ டாப் சைடில் இருக்கிற ஸ்க்ரூ, அப்புறம் பேக் சைடில் இருக்கிற இந்த ஒரு நாட்சும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணணும். பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மேலே இருக்கிற பிளேட்டை அங்கே ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் இருக்கும். இங்கேயும் செம்ம டஸ்ட்டு இருக்குது. ஸோ ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் இருக்கும். அந்த ஸ்க்ரூ நீங்கள் வந்து கைட்டணும், சரிங்களா? கைட்டிட்டு அப்புறம் வந்து தலைகீழ வச்சு அடியில் இருக்கிற அந்த சுத் சுற்றி இருக்கிற கேஸ்கெட்லாம் கைட்டினீங்கன்னா அதுக்கு அடியில் ஸ்க்ரூஸ் இருக்கும். ஸோ அந்த கேஸ்கெட்லாம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ட்லி ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா லென்த்தாக இருக்கும் அந்த ஸ்க்ரூ. ஏன்னா இந்த டாப்பு பாட்டம் போத்து கேசிங்கை வந்து பார்த்திங்கன்னா இது வழியாக தான் வந்து இது வந்து ஹோல்டு பண்ணணும். ஸோ அதனால் ஸ்க்ரூலாம் வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக கைட்டுங்க. இதெல்லாமே வந்து ஸ்டார் தான். ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ளவர். ஸோ அந்த ப்ளூரே டிரைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃப்ளவர் போட்டிருக்காங்க. ஸோ ஹார்ட் டிஸ்க் சைட்லேயும் ஃப்ளவர்ஸ் க்ளீன் பண்ணிடுறோம். க்ளீன் பண்ணி பளபளன்னு இந்த அளவுக்கு ஆக்கியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட்டு டோரெல்லாம் வந்து நம்ம நல்லா கொஞ்சம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ட்ரை ஆகிடும். நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து இதை போட்டு மூடுறது கரெக்டாக இருக்கும். இதை வந்து எஸ்எம்பி செக்ஷன். இதுக்குள்ளே தான் வந்து மேபி ப்ராப்ளம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளேயும் இவ்வளோ டஸ்ட்டு இருக்குது. ஸோ இந்த ப்ளே ஸ்டேஷன் ரொம்ப நாளாக வந்து சர்வீஸே பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபியூஸ் நல்லா இருக்குது. ஏன்னா டோட்டலி டெட்டு ஆனாலும் ஃபியூஸ் நான் செக் பண்ணி பார்ப்பேன். டயட் மோடில் வச்சு எல்லா டயடும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். எல்லாம் பாயிண்ட் ஃபைவ் நல்லா இருக்குது வேல்யூ.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா இந்த பிரிட்ஜ் டயோடு மெயினாக பார்க்கணும். இந்த பிரிட்ஜ் டயோடு போயிடுச்சுன்னா சுத்தமாக பவரே வராது. ஸோ இதுவும் வந்து எல்லா பிரிட்ஜ் பேக்கேஜ் இதுக்குள்ளே இருக்க வந்து நாலு டயோடும் வந்து எல்லாமே பாயிண்ட் ஃபைவ் பக்காவாக இருக்குது. ஏன்னா சோனி, அதனால் பவர் சப்ளைலாம் நல்லாயிருக்கும் சூப்பராக. ஸோ இந்த மல்டிமீட்டரில் நான் கெப்பாசிட்டர் மோடில் வச்சு ரெண்டு கெப்பாசிட்டர் செக் பண்ணுறேன். ஒன்று வந்து பாயிண்ட் ஃபோர் மைக்ரோஃபெட், இது வந்து பார்த்திங்கன்னா டெட்டாக இருக்குது. ஸோ இந்த டுவெண்ட்டி டூ மைக்ரோஃபெட் கெப்பாசிட்டர் மட்டும் நம்ம டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு டீசால்ட்ரிங் பண்ணி எடுத்துகிட்டு ஸோ அந்த இடத்துல வந்து வேறு ஒரு கெப்பாசிட்டர் போடலாம். ஸோ போட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த கெப்பாசிட்டரால் தான் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இந்த பவர் சப்ளை வந்து ஆன் ஆகலை. ஸோ இது வந்து பிடபிள்யூஎம் கெப்பாசிட்டர் சொல்லுவாங்க, பல்ஸ் வித் மாடுலேஷன் பண்ணும். ஸோ இது ஆன் ஆகலைன்னா எஸ்எம்பிஎஸ் செக்ஷனே ஆன் ஆகாது. ஸோ இப்போ டுவெண்ட்டி டூ மைக்ரோஃபெட் வருது. ஸோ இந்த கெப்ப இந்த எஸ்எம்பிஎஸ் இருந்த அந்த கேசிங்லேயே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த இது சோனி பிளே ஸ்டேஷன் சர்வீஸ் பண்ணுறது கூட ஈஸி, டிஸ்மேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ மதர் போர்டை நம்ம கைட்டி பார்ப்போம், மதர் போர்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குது சொல்லிட்டு. உள்ளே ஃபுல்லாக செம டஸ்ட்டுங்க, எல்லா சைட்லையும் டஸ்ட்டு இருக்குது. ஸோ ஒரு வாட்டியும் வந்து இந்த சர் பிளே ஸ்டேஷன் வந்து திறந்த சர்வீஸே பண்ணல போலுக்கு வாங்கினதுலேருந்து. ஸோ அடியில் இருக்கிற இந்த பிளேட்டை நீங்கள் கைட்டினீங்கன்னா ஸோ மதர் போர்டோட பாட்டம் செக்ஷன் வரும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மதர் போர்டை கைட்டி எடுக்க முடியும். மதர் போர்டு மேலேயும் கீழேயும் ரெண்டு பக்கமும் பிளேட் போட்டு மூடி வச்சுருப்பாங்க, சரிங்களா? கே கேர்ஃபுல்லாக கைட்டி எடுங்க. எதனா காம்பவுண்டை டிஸ் டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதில் இருக்கிற ஹீட் சிங் வந்து நம்ம வந்து பத்தலை, நம்ம கொஞ்சம் ஹீட் சிங் போடலாம். ரொம்ப நாளாக அது வந்து சர்வீஸே பண்ணல, அதனால் ஹீட் சிங்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்குது. ஸோ ஹீட் சிங் பேஸ்ட்டெல்லாம் போட்டு நம்ம பக்காவாக போட்டு டாப் அண்ட் பாட்டம்லாம் போட்டு ஸ்க்ரூ போட்டு நல்லா டைட் பண்ணிடுறோம். ஸோ டைட் பண்ணிவிட்டு ஸோ ப்ராப்பராக எல்லா ஸ்க்ரூவும் கரெக்டாக போட்டுருங்க, எதுவுமே லூஸாக போடாதீங்க, மிஸ்ஸும் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணினாலும் நிறைய இஷ்யூஸ்லாம் வரும். ஏன்னா அவங்க வந்து தேவையில்லாமல் ஸ்க்ரூஸ் வந்து போடாமல் வச்சுருக்க மாட்டாங்க. ஸ்க்ரூஸ் நீங்கள் இப்போ சரியாக போடலனா கூட சம்டைம் எதனா இஷ்யூஸ் வரும். அப்புறம் அந்த எஸ்எம்பிஎஸ் இருந்த செக்ஷனில் இந்த எஸ்எம்பிஎஸ் பாக்ஸ் வந்து கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு உண்டான கனெக்டர்லாம் கரெக்டாக நம்ம கொடுத்துட்றோம். அதுக்கும் ரெண்டு ஸ்க்ரூ வச்சுருக்காங்க, அதுவும் கொடுத்து இந்த டாப் பிளேட்டும் போட்டு ஸோ அந்த இடத்துல இருந்த அதே ஸ்க்ரூவை அதே செக்ஷனில் போட்டு விட்டுறோம். ஸ்க்ரூ நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா கூட மதர் போர்டில் போய் டேமேஜ் ஆகி மதர் போர்டு பேடு கீடு உடையதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டான இடத்துல போட வேண்டிய ஸ்க்ரூ மட்டும் தான் நம்ம கரெக்டாக போடணும். இல்லைனா ஹவுசிங் கூட சம்டைம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ்லாம் நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் இருக்கிற ஸ்க்ரூஸ் போடணும். பாட்டமில் எல்லா ஸ்க்ரூவும் நம்ம வந்து போடுறோம். ஸோ அது நல்லா லென்த்தியான ஸ்க்ரூ, நான் முன்னாடியே சொல்லியிருப்போம் பாருங்கள். ஸோ எப்பவுமே டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுக்கலாம். எந்த ஒரு டிவைஸ் இருந்தாலும் இப்படி தான் இருக்கும் ஒரிஜினலாக ஃபேக்ட்ரியிலேருந்து சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம அதுக்கப்புறம் அசம்பிள் பண்ணும்போது கரெக்டான லொக்கேஷனில் ஸ்க்ரூஸ்லாம் போடலாம். இல்லைனா வந்து சம் இஷ்யூஸ் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த எல்லா கேஸ்கெட்டும் வந்து அதில் போட்டு க்ளோஸ் பண்ணுறேங்க கரெக்டாக. ஸோ இருந்த இடத்துல எல்லா கேஸ்கெட்டும் போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ப்ளே ஸ்டேஷனை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஃப்ரண்ட்டு நாட்ச் இதுவும் போட்டுடுறோம். ஸோ பேக் நாட்ச் அதுவும் போட்டாச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து ஃப்ளவர் ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் கழட்டி விட்டுட்டு நம்ம ஸ்டார் போட்டு விட்டுடலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் இன்னொரு வாட்டி கழட்டுறதுக்கு. ஏன்னா அந்த ஃப்ளவரோட ஹெட்டெல்லாம் போயிடுச்சு, சரிங்களா? ஸோ ஸ்டார் போட்டுட்டோம். போட்டு ஸ்டார் போட்டு அந்த லொக்கேஷனில் கரெக்டாக நம்ம, ஏன்னா அந்த ஸ்டாருக்கும் இந்த ஃப்ளவருக்கும் கரெக்டான லென்த்தாக இருந்ததால் தான் நான் இதை போட்டிருக்கேன், மாற்றி நான் போட மாட்டேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஹார்ட் டிஸ்க்கும் போட்டுடுறோம். ஹார்ட் டிஸ்க்கும் போட்டு ஹார்ட் டிஸ்க்கு உண்டான அந்த ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஸ்க்ரூ தான். அது நல்லா தான் இருக்குது, ஹெட்டு போல். ஸோ அதனால் நான் அதை இருந்த ஒரிஜினல் ஸ்க்ரூவே போட்டுட்டேன். போட்டு ஃபைனலாக அந்த ரைட் சைடில் இருக்கிற அந்த நா நாச்சும் போட்டு இந்த நாச்சும் மூடிடுறோம். ஸோ மூடிட்டு இதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம வந்து ப்ளே ஸ்டேஷன் ஆன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெட் கலர் லைட் எரியுது, அப்புறம் க்ரீன் கலர் லைட் வருது. கண்டிப்பாக வந்து பவர் சப்ளை ஓகே ஆகிவிட்டது. ஸோ ப்ளே ஸ்டேஷன் பக்காவாக ஒர்க் ஆகுது. ஸோ இதுதான் இஷ்யூ. அந்த எஸ்எம்பிஎஸ்சில் இருக்கிற பிடபிள்யூஎம் கெப்பாசிட்டர் வந்து சுத்தமாக டெட்டு, அதனால தான் ஆன் ஆகலை. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஃபிக்ஸிங் வீடியோ, டெக்னிக்கல் வீடியோ நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே.